எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தரை தேடுற நாள்ல கர்த்தர் நம்ம காரியங்களை வாய்க்க பண்ணுவாராம். இன்னைக்கு அன்பான தேவஜனங்களே, ஏன் என் காரியம் இன்னும் கை கூடி வரல, ஏன் எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கல, ஏன் என்னுடைய ஆசீர்வாதம் தாமதிக்குதுன்னு நீங்க யோசிக்கலாம். எனக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தரை தேடின நாட்களில அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்தாராம். இன்றைக்கு அன்பான தேவஜனங்களே, நீங்க எவ்வளவு இயேசுவை தேடுறீங்களோ, கர்த்தரை தேடுறீங்களோ, கடவுளை தேடுறீங்களோ, நம்ம காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை வீட்டுல இருந்து நீங்க வெளியே போகும்போது நீங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க, ஏசப்பா நான் இந்த காரியத்துக்காக போறேன், இந்த காரியம் எனக்கு வாய்க்கணும்னு சொல்லி கடந்து போங்க. நிச்சயமாய் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். ஒருவேளை நீங்க தேவ ஆலயத்துக்கே போகாம ஏசப்பா செய்யல செய்யலைன்னா எப்படிங்க செய்வாரு? உங்க தேவ ஆலயத்துக்கு போங்க, வாரத்துல ஒரு நாள் கர்த்தரை தேடுங்க. தேடுகிறோட குடும்பத்துல கர்த்தர் சகல காரியங்களை வாய்க்க செய்வார். இன்னும் என் கர்ப்பத்தின் கனி ஆஸ்வதிக்கப்படல, இன்னும் திருமண காரியம் கூடி வரல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தேவ ஆலயத்தை தேவ சமூகத்தை தேடுங்க. யோசேப்பு சிறைச்சாலையில கூட கர்த்தரை தேடினாரு, கர்த்தருக்கு உண்மையாயிருந்தாரு. அரண்மனையில கர்த்தருக்கு உண்மையாயிருந்தாரு. கர்த்தரை தேடினாலதான் யோசேப்புடைய யோசனைகளை ஆசீர்வதித்தார். இன்று முதல் கடவுளை தேடுவோம், நம்ம செய்ய போகிற காரியெல்லாம் வாய்க்க போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.